நல்ல நண்பனை அடையாளம் காட்ட வேண்டிய பொறுப்பு பெற்றோர்களுக்கு உண்டு. அவன் யாரோடு பழகுகிறான், அவனின் நண்பர்கள் யார், அவன் அதிக நேரத்தை கழிப்பது யாரோடு என்றெல்லாம் சொல்லி கண்காணிக்க வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. மூன்றாவதா சொல்லுவாங்க, வஅமுர் பில் மஅரூஃபி வன்ஹ அனில் முன்கர். உன் நண்பர்களுக்கு நீ நன்மையை சொல், நல்லதை ஏவு. அவன் தொழுக இல்லையா, பள்ளிக்கு தொழ கூப்பிடு. குர்ஆன் ஓத தெரியாதவனா, நீ மதரசாவிற்கு அவனை அழைத்து வா. இப்ப நல்ல காரியங்களுக்கு அவனுக்கு நீ அழைப்பு தா. வன்ஹானில் முன்கர், தவறான வழியில் அவன் போனால் கைப்பிடித்து அவனை தடுத்து நீ நல்ல வழிக்கு கொண்டு வா. ஒரு மது போதைக்கு போறானா, அவனை தடுத்து கொண்டு வா. ஆபாசத்தின் வழியில் போகிறானா, அவனை கையை பிடித்து தடு. மகனுக்கு அற்புதமாக சொல்லுகிறார்கள், நன்மையை நண்பர்களுக்கு ஏவுவதும் தீமையை தடுப்பதும் உனது தலையாய கடமையாக கொள். அதுல ஏதாச்சும் பிரச்சனை வந்தா கூட நீ பொறுமையாக இரு, இது உறுதிமிக்க காரியம் சொல்லுவான். ஆக நமது பிள்ளைகளின் நண்பர்களை குறித்து யோசிக்க வேண்டும் கண்ணியமிக்கவர்களே. இன்னொரு மிக முக்கியமான அம்சம், வீடுகளில் தினந்தோறும் குழந்தைகளுக்கு அல்லாஹ்வின் அச்சத்தை ஊட்டுகிற ஒரு உபதேசங்கள் நடக்க வேண்டும். அதே லுக்மான் அலைஹிஸ்ஸலாமே சொல்றாங்க, இன்னஹா இன் தகு மிஸ்கால ஹப்பத்தி மின் ஹர்தல். ஒரு நன்மையோ தீமையோ, ஒரு சிறிய நன்மையோ தீமையோ நீ செய்கிற போது அது மலைக்கு பின்னால் செய்தாலோ, வானம் பூமி எங்கு நீ செய்தாலும் நாளை மறுமையில் அல்லாஹ் அதை கொண்டு வருவான். குழந்தைகளுக்கு அத்தாவுடைய பயத்தை ஊட்டுறதில்லை, அத்தா வந்து என்ன நடக்க போது பாரு அப்படின்னு சொல்றதில்லை, அல்லது ஆசிரியர்களை குறித்து அச்சத்தை ஊட்டுவதில்லை. அகில உலகத்தை படைத்து பரிபாலிக்கிற அகில உலக அரசன் அல்லாஹ்வின் அச்சத்தை சிறுபிராயத்திலேயே ஊட்டுவது பெற்றோர்களின் தலையாய கடமை கண்ணியமிக்கவர்களே. இப்ப நாம் யோசித்து பார்க்கிறோம், இவ்வளவு உபதேசங்களும் வீடுகளிலே செய்யப்பட வேண்டும். எத்தனை பேர் செய்யறோம்? நம்மளே மனசாட்சியை தொட்டு கேட்டு.